அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Madurai Samayalல பூ கட்ட தெரியாதவங்களுக்கு எப்படி ஈஸியாக பூ கட்டுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி மல்லிகைப்பூவில் தான் கட்ட போகிறோம். நூலை எடுத்துக்கோங்க. நூலை எடுத்துட்டு சேர் கார்லேயோ இந்த மாதிரி கட்டில் கால்லையோ வச்சு கட்டிக்கலாம். கட்டுறதுக்கு நம்ம எவ்வளோ நீட்டாக வேணுமோ அவ்வளோ நீட்டாக நூல் வந்து விட்டுக்கிறணும். இந்த மாதிரி ரெட்டையாக போட்டுக்கோங்க. ரெட்டையாக போட்டுட்டு இந்த பூ சின்னதாக இருக்கிற நூலை உள்ளர விட்டு முடி போட்டுக்கோங்க. ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க நல்லா டைட்டாக போட்டுட்டு. இப்போ முடி போட்ட நூல் வந்து சின்னதாக இருக்குது, நம்ம கண்டோட நூல் வந்து பெருசாக இருக்குது. இப்போ கட்டில் காலில் நம்ம நூல் கட்டியிருக்கிறோம்ல, அதுலேருந்து ரெண்டு மடங்கு எடுத்துக்கோங்க. நூல் எடுத்துக்கிட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ பூ கட்டலாம். பூ கட்டுறதுக்கு வந்து ரெண்டு நூலுக்கு நடுவில் வந்து இந்த மாதிரி மேலே ஒரு பூ வச்சுக்கோங்க. அதே மாதிரி கீழே ஒரு பூ வச்சு சேர்த்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு நம்ம முடி போட்ட நூல் வந்து சின்ன நூலை விட்டுருங்க, இந்த பெரிய நூலை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த ரெண்டு நூலுக்கு அந்த பக்கம் தூக்கி போட்டுருங்க. போட்டுட்டு அந்த நூல்லையே வந்து உள்ளர விட்டு இப்படி எடுத்தீங்கன்னா முடி விழுந்துடும். மொதல் பூவுக்கு மட்டும் ரெண்டு மூணு முடிச்சு போட்டுக்கோங்க. அப்போ தான் ஸ்ட்ராங்காக நிற்கும், உருவாமல் நிற்கும். இப்போ திருப்பியும் அந்த ரெண்டு நூலுக்கு அந்த பக்கம் தூக்கி போட்டுக்கலாம். போட்டுட்டு அடியில் கூடி அந்த நூலையே எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இழுத்தீங்கன்னா நல்லா முடிச்சு விழுந்துடும். இப்போ திக்கல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ அதே மாதிரி திருப்பியும் பூ வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இப்போ அதே மாதிரியே அந்த பக்கம் தூக்கி போட்டு நூல் உள்ளார விட்டு இப்படியே கட்டிக்கிட்டே வந்துப்பாங்க. மறுபடியும் இன்னொரு தடவை பார்த்துக்கோங்க. அதே மாதிரியே ரெண்டு நூலுக்கு நடுவில் பூ வச்சுக்கோங்க. கீழே ஒரு பூ மேலே ஒரு பூ வச்சுக்கிட்டு அதே மாதிரியே இந்த நூலை மேலே தூக்கி இந்த ரெண்டு நூலுக்கு அந்த பக்கம் தூக்கி போட்டுருங்க. போட்டுட்டு கீழே ஊடி எடுத்திங்கன்னா திக்கல் விழுந்துடும். இப்போ நல்லா டைட்டாக இருக்குது பூவு. இதே மாதிரியே கட்டிக்கிட்டே வாங்க. கட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா பூ வந்து உருவாது, ஈஸியாகவும் உங்களுக்கு கட்டுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இது இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா அடுக்கடுக்காக அழகாக இருக்குது, உதிரவும் செய்யாது இந்த பூ வந்து. இப்போ கட்டிக்கலாம். ஆரம்பத்தில் பூ கட்ட ஆரம்பிக்கையில் வைக்கிற பூ வந்து ரெண்டு முடிச்சு போட்டோம். அதே மாதிரியே லாஸ்ட்டு பூவுக்கும் ரெண்டு மூணு முடிச்சு போட்டிங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கும், பிரியவும் செய்யாது. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இந்த இந்த நூலையும் கூட லாஸ்ட்டாக முடிச்சு போட்டு விட்டிங்கன்னா பூ பிரியவே பிரியாது, அப்படியே நல்லா இருக்கும். முடிச்சுட்டு கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சின்ன நூல் விட்டோம் இல்லையா, முடிச்சு போட்டு அதையும் இந்த பக்கம் கட் பண்ணிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் பூ பிரிய. இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Madurai Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு அருமையான டிப்ஸோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.